ஐயா அவர்களுக்கு முதலில் திருநெல்வேலி மக்கள் சார்பாகவும் நமது தாமிரபரணி கரை மட்டுமல்லாமல் தாமிரபரணி நதியின் மக்கள் சார்பாகவும் முதலில் வரவேற்கிறோம். தாமிரபரணி என்றாலே தாமிரபரணி என்றாலே குரல் கொடுப்பதில் முன்னணி நிற்பவர் தான் நம்மளுடைய அருமை ஐயா அவர்கள். எப்படி என்றால், ஆரம்ப காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னால் தமிழ் திசை இன்று என்ற பத்திரிகையிலே தாமிரபரணியை பற்றி ஒரு தொடர் எழுதியிருந்தோம். அந்த தொடர் இங்கே இருக்கக்கூடிய நிருபர் அருள்தாஸ் மற்றும் சென்னையில் இருக்கக்கூடிய நிருபர் எல்லாம் சேர்ந்து எழுதியிருந்தாங்க. நானும் முக்கிய பங்கு வகித்தேன். அந்த புத்தகத்தை கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் காப்பி அடித்து அது தாமிரபரணி கரையில் உள்ள எல்லோருக்கும் கொடுத்தது வந்து ஐயா தான். அது வந்து முதல் முதல்ல தாமிரபரணி நாங்கெல்லாம் போராட ஆரம்பித்ததற்கு முன்னாலே அந்த போராட்டம் நடைபயணமாக நடந்தது. அதற்காக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கவிஞரும் நம்முடைய பாமகவுடைய பொருளாளரும் இருக்கின்ற என் அன்பு சகோதரி திலக பாமா அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் நான் அடிக்கடி ஐயாவை சந்திப்பது வழக்கம். சந்திக்கும் போதெல்லாம் இந்த தாமிரபரணி பிரச்சனையை நாங்கள் பேசிக்கொண்டே இருப்போம். எனது அருமை நண்பர் பாமகவினுடைய துணைத் தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கசாலி அவர்கள் சேரிநல்லூரிலே அவர் வீட்டு திருமணத்திற்கு வந்திருப்போது கூட உங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் தெரியும், அது திருமண வீடாக நடக்கவில்லை, தாமிரபரணியை மீட்பாகத்தான் அது கொடுத்தார்கள். அதே போல் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாலே என்னுடைய தாமிரபரணியுடைய வழக்கு, தாமிரபரணி சாக்கடை கலக்கக்கூடாது, தாமிரபரணியுடைய மண்டபங்களை காக்க வேண்டும், தாமிரபரணியை திரும்பவும் நல்ல ஒரு நதியாக மாற்ற வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்த போது எனக்கு நீதிபதி நீதிபதிகள் இங்கே வந்து வருகை புரிந்தார்கள். அதற்கு மிகவும் காரணமாக இருந்தது யார் அப்படின்னா டாக்டர் அழகுமணி என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞர். எந்த ஒரு காசு வாங்காம தாமிரபரணிக்காக போராடின ஒரு நல்ல மனிதர். அந்த அந்த வழக்கறிஞருக்கு பிறகு பாமகவிலிருந்து ஒரு அழகுமணி வந்தார். அழகுமணியும் தருமபுரியிலிருந்து முன்னாள் எம்எல்ஏவும் வந்து என்னை பார்த்து, நீங்க ஐயா வாராங்க, ஆலயமணி ஆலயமணி ஆலயமணியும் வந்து என்னை பார்த்தாங்க, வேலுசாமி ஐயாவும் என்னை வந்து பார்த்தாங்க, நீங்க ஐயா வரும்போது வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆலயமணியும் ஆலயம் வேலுச்சாமி எம்எல்ஏ.
நான் வந்த உடனே ஐயா கிட்ட ஒரு பெரிய கோரிக்கையை வச்சேன். ஏன்னு கேட்டா நம்ம நீதி அரசர்கள் எல்லாரும் வந்தாங்க. அந்த நேரம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, தாமிரபரணியை வந்து சுத்தப்படுத்தினா என்ன பண்ணலாம் அப்படின்னாங்க. நம்ம லோக்கல்ல இருக்கக்கூடிய எம்பி ராபர்ட் புருஸ் கூட என்ன பண்ணாங்கன்னா, அது நேரா பாராளுமன்றத்துல போய் ஒரு கடிதம் கொடுத்த போது என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, நமது நீதி அரசர்கிட்ட வந்து அவங்க ஒரு வரைவு திட்டம் தமிழக அரசு கொடுத்தா நாங்க வந்து பணம் தாரோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து நமக்கு அறிவிச்சாங்க. இப்படி அடுத்த கட்டம் நம்ம போகணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, இப்ப ஐயாவுடைய உதவிதான் நமக்கு தேவை.
இந்த வண்டியை இந்த பக்கம் இப்படி போட்டு இப்படி போட்டு
ஏன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய ஆட்சித்தலைவர் ஆட்சித்தலைவர் வந்து நமக்கு மக்களோடு சேர்ந்து நிறைய நல்ல பணிகள் செய்துகிட்டு இருக்காங்க.
குறிப்பா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த பதினேழு இடங்களில் கலக்கக்கூடிய இடத்துல இந்த பதினேழு இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சாக்கடை எல்லாம் கிட்டத்தட்ட சுத்திகரிச்சு பக்கத்துல மரம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சென்னையில் வாழக்கூடிய நெல்லை வாழ் மக்கள் சங்கத்தை ஒருங்கிணைத்து ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மாவட்ட ஆட்சித்தலைவர். அந்த பணி ஒரு பக்கம் பக்கத்துல உடையார்பட்டியில கூட அந்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க எல்லாம் பாப்பீங்க. இந்த சமயத்துல நமக்கு இப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, மத்திய அரசுக்கு ஒரு ஹெவியா ஒரு ஆள் போய் ஸ்ட்ராங்கா வந்து ஒரு கோரிக்கை வைக்கணும். அந்த கோரிக்கை யார் வைக்க முடியும் அப்படின்னு சொன்னா நிச்சயம் ஐயா தான் வைக்க முடியும். நம்மளுடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் போய் உட்கார்ந்து எங்களுடைய நதிக்கு ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நீங்க தந்தீங்க அப்படின்னா நாங்க நதியை நிச்சயம் நாங்க காப்பாற்றி எடுத்து விடுவோம் என்று பேசணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு தகுதியான ஆள் வந்து நம்மளுடைய ஐயா தான். அதற்கு ஏன் காரணம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தவர் மட்டுமல்ல, டெல்லியிலே ஒரு செல்வாக்காக இருந்தவர் தான். ஐயா இன்னொரு கோரிக்கையை வச்சேன். ஏன்னா தாமிரபரணி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல சிந்து சமவெளி நாகரிகத்தை ஆய்வு செய்யும் போது அங்க அறிஞர் பாலாஜி என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, இந்த நாகரிகமே தாமிரபரணி ஆற்றில் இருந்த நாகரிகம் தான் அப்படின்னு சொன்னார். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகமே தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருந்து வந்த நாகரிகம் தான் அப்படின்னு சொன்னார். முதல்வர் கூட தமிழர்களுடைய நாகரிகத்தை எழுதணும்னா பொருணை ஆற்றங்கரையில இருந்து தான் எழுதணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கிற இந்த காலகட்டத்துல நம்மளுடைய ஆதிச்சநல்லூர் சிவகலை நாகரிகம் ஐயாயிரத்தி ஐநூறு வருடம் அப்படின்னு சொல்லி முன்னோக்கி போயிட்டு, ரொம்ப முன்னோக்கி போயிட்டு, சொல்ல போனா கீழடி கூட நம்மளுடைய கீழடி கூட இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு. அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா, அங்க வந்து இந்தியாவிலேயே முதல் முதல் சைட் மியூசியம் நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அமைச்சாங்க. ஆனா அது வந்து இப்போ பராமரிப்பு இல்லாம மேலும் அமைக்க முடியாம அங்க கூட எங்க நமது ஊர் மக்கள் ஒரு அஞ்சரை ஏக்கர் இலவசமா இடம் கொடுத்திருக்காங்க. அந்த இடத்துல உலகத்தரம் வாய்ந்த அருங்காட்சியகம் அமைத்து ஆதிச்சநல்லூருக்கு கிடைத்த பொருள்லாம் இப்ப வந்து பெர்லின் நகர்ல இருக்கு. அதையெல்லாம் மீண்டும் கொண்டு இங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அருமையான அந்த அருங்காட்சியகம் அமைப்பதற்கான பணம் ஒதுக்கீடு இல்லை. இதை ஒதுக்கீடு இல்லைன்னு சொல்றதோட இதை அங்க போய் வைப்பதற்கு ஆள் இல்லை. இப்ப நமக்கு வந்து தாமிரபரணி தாயா இன்னைக்கு வந்து நம்ம ஐயாவை கொண்டு கொடுத்திருக்காங்க. ஐயா வந்து இந்த கோரிக்கை, இரண்டு கோரிக்கையையும், தமிழ் தாமிரபரணி கோரிக்கையும் தாமிரபரணி ஆற்று கோரிக்கையும் நிச்சயம் மத்திய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கையில வச்சு அடுத்த ஆண்டுக்குள் இந்த நதியை வந்து நிச்சயம் சுத்தப்படுத்தி ஒரு சிறப்பான அடிக்கடி அண்ணன் சொல்லிட்டு இருந்தார், தேம்ஸ் நதிக்கரை தேம்ஸ் நதிக்கரை சொல்லியிருந்தார். அந்த தேம்ஸ் நதிக்கரை போலதான் நம்மளுடைய சுலோச்சனா பாலம் கட்டப்பட்டது. அதே போல அந்த தேம்ஸ் நதியை போல தாமிரபரணி நதியை நிச்சயம் காப்பாற்றி தர வேண்டும் என்று தாமிரபரணி கரை மக்கள் சார்பாகவும் திருநெல்வேலி தூத்துக்குடி மக்கள் சார்பாகவும் இந்த ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் ஒரு நபருக்கு நாற்பது லிட்டர் தண்ணீர் குடிக்கிறோம். அந்த மக்கள் சார்பாகவும் இந்த கோரிக்கையை ஐயா அவர்கள் வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.